உலகம் முழுக்க பார்த்தால் மனிதர்கள் எடுக்கும் சவால்கள் மற்றும் அதிரடியான தீர்மானங்களால் உருவான சில அற்புதங்கள் நம்மை பரவசப்படுத்துகின்றன. அப்படிப்பட்ட ஒரு மனித பொறியியல் அதிசயம்தான் ஸ்டார்ஷிப் டன்னல். இது இயற்கையின் கடுமையான சக்திகளை வென்று உருவாக்கப்பட்டு வருவது மட்டுமல்ல, கடலின் மிரட்டலான காற்று மற்றும் அலைகளுக்கு எதிராக ஒரு புதிய பாதையை உருவாக்கும் மிகப்பெரிய முயற்சி. இந்த சுரங்கம் நார்வேயின் மேற்கு கடற்கரையில் உள்ள ஸ்டாட் தீபகற்பத்தில் அமைந்துள்ளது. இங்கு அசுர காற்றுகள், புயல் காற்றுகள் மற்றும் அபாயகரமான அலைகள் அடிக்கடி தாக்கும் பகுதி. இதன் காரணமாக கப்பல்கள் இங்கு செல்லும் போது பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படுகிறது. சில சமயங்களில் 30 மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட அலைகள் இங்கு உருவாகின்றன. இது ஒரு பயங்கரமான காட்சி. கப்பல்கள் இங்கு செல்லும்போது உயிரையும் சொத்தையும் பாதுகாக்க சாமர்த்தியம் தேவையானது. இதை சமாளிக்கவே ஸ்டார்ஷிப் டன்னல் திட்டம் உருவாக்கப்பட்டது. மனிதர்களின் வியக்க வைக்கும் பொறியியல் திறமையின் ஆதாரம். இந்த சுரங்கம் சுமார் 1.7 கிலோமீட்டர் நீளம், 37 மீட்டர் உயரம் மற்றும் 26.5 மீட்டர் அகலம் கொண்டது. 12,000 டன்னிலிருந்து 16,000 டன் வரையிலான பெரிய கப்பல்களை கூட சுலபமாகச் செல்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடல் காற்றின் வெறிச்சூழலை கடந்து பாதுகாப்பாக செல்வதற்கான புதிய வழி இது. இந்த கட்டுமானம் சாதாரண வேலை அல்ல. மில்லியன் கன மீட்டர் பாறைகள் வெட்டி அகற்றப்பட வேண்டும். கடலுக்கு அருகிலுள்ள சிக்கலான நிலத்தடி நிலைகள், கடுமையான காலநிலையை எதிர்கொண்டு இதை கட்டமைப்பது வெறும் சாதாரண முயற்சியல்ல, இது ஒரு மனித பொறியியல் சாதனையின் உச்சகட்டம். ஸ்டார்ஷிப் டன்னல் என்பது ஒரு போக்குவரத்து திட்டத்தை மட்டுமே அல்ல, மனிதர் மற்றும் இயற்கை இடையே நடக்கும் சவால்களின் கதையாகவும் பார்க்கப்படுகிறது. இது நார்வேயின் கடல் சார்ந்த வரலாற்றின் ஒரு பெரும் அத்தியாயம் ஆகும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.